Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, பன்னீர் பச்சை பட்டாணி வச்சு ஒரு புலாவ் ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் மெத்தட். நான் இது வரைக்கும் இந்த மாதிரி புலாவெல்லாம் செஞ்சதில்லை, எனக்கு பிரியாணியெல்லாம் செய்ய தெரியாது, இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் எல்லாம் செய்ய தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்காக ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் இன்றைக்கி இந்த புலாவ் ரெசிபி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும், வீட்டில் செஞ்சு அசத்துங்க. வாங்க, இதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துடலாம். இதுக்கு பாசுமதி ரைஸு ஒரு மூணு கப்பு எடுத்து நீங்கள் டம்ளரில் அளக்குறீங்களோ இல்லை கப்பில் அளக்குறீங்களோ அது உங்கள் விருப்பம். அளந்து நீங்கள் தண்ணியில் ஊற வச்சுருங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வைங்க, கரெக்டாக இருக்கும். இரநூறு கிராம் பன்னீரை, கடையில் வாங்கின பன்னீர் தான் இது. இதை க்யூப்ஸாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு பச்சை பட்டாணி, ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி எடுத்து உரித்து வச்சுருக்கேன். புதினா கொத்தமல்லி ஒரு ஒரு கைப்பிடி அளவு, ஒரு கைப்பிடி அளவுன்னா கொஞ்சமாக ஒரு க ஒரு ரெண்டுமே சேர்த்து ஒரு கைப்பிடி அளவு நான் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் ஒரு மூணு பெருங்காய பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன் வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளி. இதுதான் மெயினான இன்க்ரீடியன்ட்ஸ். மற்றதெல்லாம் நான் சேர்க்கும் போதே உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப ஈஸி மெத்தடு தான் இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க போகிறது. இதுக்கு கடாயில் முதல்ல நம்ம பன்னீரை பொரிச்சுக்கிறோம். இந்த பொரிச்சிட்டு செய்யும்போது தான் அது வந்து டேஸ்ட்டாக இருக்கும், இல்லைன்னா பால் வாசனை அடிக்கும். இதை வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெயில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சோண்டு ஒரு காக்கா ஸ்பூன் போட்டுக்கோங்க மிளகாத்தூள், மூணும் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்குவோம். வறுக்கிறதுனா ரொம்ப ஓவர் குக் பண்ணிடாதீங்க. பன்னீர் வந்து என்னாகும், அப்படியே ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் அதை உடச்சிடவும் கூடாது. அதே சமயம் அதில் உள்ள அந்த மஞ்சத்தூள், உப்பு, மிளகா இது மூணும் ஏறி நல்லா அதை பொரித்து லைட்டாக பொரித்து எடுத்து வச்சிட்டோம்னா அதில் உள்ள பால் ஸ்மெல் அடிக்காது. ரெண்டாவது நம்ம சாப்பிடும்போது உப்பு காரம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் பன்னீர் சாப்பிட்றப்போ. அதுக்காக தான் இந்த மாதிரி பொரித்து முதல்ல எடுத்து வச்சுக்கிறது. இப்போ இந்த மாதிரி பொரித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இன்னொரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், ஒரு டீஸ்பூன் நெய். இது நெய் வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு அன்னாசிப்பூ, ஒரு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு மராட்டி மொக்கு, கல்பாசி கொஞ்சமாக, ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ஒரு நாலு, ஜாதிபத்திரி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு. இது ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா விட்டுக்கலாம். இதை நல்லா வாசம் வர்ற அளவுக்கு லைட்டாக சூடு ஆனதுக்கப்புறம் நம்ம மூணு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். இந்த பிரியாணிக்கு செய்கிற மாதிரியே தான் நம்மளும் இது செய்கிறோம். ஆனால் வந்து இதில் தயிர் மற்ற பொருளெல்லாம் நம்ம பிரியாணி மசாலா இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. அதே சமயம் இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து தேங்காய் பால் விட்டும் செய்யலாம். நான் இன்றைக்கி அதெல்லாம் இல்லாமல் பேசிக் மெத்தடில் நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லித்தர போகிறேன். இப்போ வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். கல்லுப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி வதக்கிக்கணும். ஓவராக வெங்காயம் வதங்கிட வேண்டாம், பிரியாணிக்கு வதங்குற மாதிரி லைட்டாக பிங்க் கலர் வந்தால் போதும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு சேர்த்திங்கன்னா அது வந்து அடி பிடிக்காமல் இருக்கும்.
அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு இஞ்சி பூண்டை வதக்கிக்கோங்க. அப்போ தான் எந்த ஒரு புலாவ் ரெசிபியும் வந்து நல்லா வாசமாக இருக்கும். இல்லைன்னா பச்சை வாடை அடிக்கும். இப்போ பச்சை மிளகாவும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய தக்காளியாக நான் சேர்த்துருக்கேன், ஒன்று போதும் புலாவுங்கிறப்ப. பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா நான் வந்து கீராமல் தான் அந்த ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் நல்லா புட்டு போட்டு கூட வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி நல்லா கிளந்து கொடுத்து பாருங்கள், அடியெல்லாம் பிடிக்கல. இஞ்சி பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நாம் ஒரு டீஸ்பூன் கறி மசாலா பவுடர், இது வந்து வீட்டில் அரைச்ச கறி மசாலா பவுடர். அப்படி இல்லைன்னா நீங்கள் கரம் மசாலான்னு கடையில் கிடைக்கிறத சேர்த்துக்கலாம். உங்களுக்கு விருப்பமான, அதாவது ரொம்ப ஓவராக ஸ்பைசினஸ் இல்லாமல் கொஞ்சம் மைல்டாகவே சட்டில்டாகவே இருக்கும் இது எல்லாமே. இப்போ வந்து நம்ம வந்து மல்லித்தழை புதினா தழை ரெண்டுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்க்க வேண்டாம். இந்த பச்சை பட்டாணியும் பன்னீரும் சேர்த்து எந்த ஒரு புலாவ் ரெசிபியோ இல்லை பிரியா பிரியாணியோ நீங்கள் செஞ்சீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன். நம்ம ஏற்கனவே கறி மசாலா சேர்த்துருக்கோம். இது எக்ஸ்ட்ரா ஆடாக நான் இது சேர்த்துருக்கேன். அப்போ தான் இந்த ச புலாவ் ரெசிபி வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு உருளைக்கிழங்கு வறுவல், ஒரு ரைத்தா போதும், சூப்பராக இருக்கும். இதில் பன்னீர் பட்டாணி எல்லாம் இருக்கிறதுனால ஹை நல்லா ரிச்சாக இருக்கும். இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை, பாஸ்மதி ரைஸை இதில் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நம்ம சேர்த்து குக்கரில் தான் வைக்க போகிறோம். நம்ம வதக்கி விட்டு செய்கிறப்போ நல்லாயிருக்கும். இப்போ பச்சை பட்டாணியை அது அரிசி மேலே போட்டுக்கோங்க. எ எண்ணெயில் போட்டு வதக்காதீங்க பச்சை பட்டாணியை, அதில் உள்ள சத்து போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து ஓவர் குக் ஆகக்கூடாது. இந்த பச்சை பட்டாணி அப்படியே அப்படியே சுருங்கி போன மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் வந்து இந்த அரிசி போட்டதுக்கப்புறம் இந்த பச்சை பட்டாணியை சேர்க்குறேன். தெரியாதவங்களாக இருந்தால் தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப சாஃப்டானது இந்த பச்சை பட்டாணி. காஞ்ச பட்டாணினா நீங்கள் வந்து வேக வச்சுட்டு செய்யணும். இப்போ நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு குக்கரில் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு நான் ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி வைப்பேன். உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை வைக்கிறதுனா நீங்கள் வச்சுக்கலாம். எந்த கப்பால் நீங்கள் த அரிசி எடுக்கிறீங்களோ அதால் ஒன்றுக்கு ரெண்டு நான் வச்சுருக்கேன். நீங்கள் ஒன்றுக்கு ஒன்றரை, உங்கள் குக்கர் வந்து ஒன்றுக்கு ஒன்றையிலே நல்லா வெந்துரும்னா ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி வச்சு எலுமிச்சம்பழம் அதெல்லாம் சேர்க்கணும். இப்போ வந்து நம்ம மேலே தான் இதெல்லாம் வதக்கி தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கு அப்புறம் தான் பன்னீரை மேலே சேர்க்கணும். அப்போ தான் வந்து இந்த பன்னீர் அடியில் போய் உடஞ்சி போகாமல் மேலேயே கிடக்கும். அதனால தான் இப்படி சேர்க்குறது. இப்போ கொஞ்சமாக லெமனு, ஒரு அரை மூடி லெமன் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். நல்லா க லைட்டாக கலந்து விட்டுட்டு அந்த பன்னீரெல்லாம் மேலேயே இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அது கொதித்து மேலேயே இருக்கணும். இல்லைன்னா கீழே போயிட்டுன்னா எடுக்கிறப்ப உடஞ்சி போயிடும். இப்போ மூடி போட்டு விசில் விட்டு ரெண்டு விசில் விட்டு எடுங்க. பர்ஃபெக்டாக வெந்திருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படியே மேலே குச்சி குச்சியாக நீட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இதுதான் கரெக்டாக வெந்திருக்குன்னு அர்த்தம். லைட்டாக புகை அடிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். அந்த பச்சை பட்டாணி பன்னீர் எதுவுமே உடையலை, குழஞ்சும் போகலை, சாதம் நல்லா வந்திருக்கு. இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கட்டுறீங்க ஸ்கூலுக்கு அப்படின்னா கூட இந்த ரெசிபி செஞ்சு கொடுத்து விடலாம். சீக்கிரமே செஞ்சிடலாம்.
முத நாளே எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் காலையில் எழுந்திரிச்சு சட்டுன்னு செஞ்சிடலாம். ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு கூட கட்டி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பன்னீர் பச்சை பட்டாணி புலாவ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.